மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தீவிர தொண்டன் கணபதி என்பவரின் மகளின் திருமணத்தை 1988 ஜனவரி 18 வைத்துக் கொள்ளுமாறு தேதி கொடுத்து கல்யாண மண்டபத்திற்கெல்லாம் போன் செய்து சொல்லிவிட்டார் எம்ஜிஆர். ஆனால் எதிர்பாராமல் எம்ஜிஆரின் உயிர் 1987 டிசம்பர் 24ஆம் தேதி பிரிந்து விடுகிறது. எம்ஜிஆர் இறந்த துயரத்தில் தன் மகளின் திருமணத்தையே நிறுத்தி விடுகிறார் கணபதி. ஆனால் எம்ஜிஆர் இறந்து மறுவாரமே ராமாவரம் தோட்டத்திலிருந்து புதிய முதல்வராக பொறுப்பேற்க இருக்கும் ஜானகி அம்மையார் கணபதி மகன் ராஜராஜனிடம் போன் செய்து எம்ஜிஆர் குறித்த அதே தேதியில் திருமணத்தை வைத்துக் கொள்ளும்படியும் தான் திருமணத்திற்கு வருவதாகவும் கூறினார். இது எப்படி சாத்தியமாகும் என்று கணபதி குடும்பத்தார் கேட்க, எம்ஜிஆர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டுமென்றால் அவர் குறித்த தேதியிலேயே அவரது மகளின் திருமணத்தை நடத்திவிடுங்கள். எம்ஜிஆரின் டைரியில் புடவையிலிருந்து நகை வரை கணபதி மகள் திருமணத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என தெளிவாக எம்ஜிஆர் எழுதி வைத்திருக்கிறார் என்று தெரிவித்தார். தொண்டன் வீட்டு திருமணத்திற்கு கூட உயில் போல எழுதி வைத்து மறைந்தும் விளக்கேற்றி வைத்த வள்ளலே, செத்தும் கொடுத்த சீதகாதியே, உனது ஒளியில்தான் இங்கே இருட்டு விலகி ஒளி வீசத் தொடங்கி இருக்கிறது என கணபதியின் குடும்பத்தினர்கள் கண்ணீரால் எம்ஜிஆருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள்.